அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அது உங்க சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டா இருக்கணுமா, எக்ஸாக்டா இருக்கா இல்லையா, உங்களுடைய ஜாதக பலன்கள் என்ன. ஒரு சில பேருக்கு வந்து நான் சொல்றது நடக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுவேன். என்னன்னா இது வந்து பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகங்களில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து டிகிரி சுத்தமாக ஸ்புட்டம் போட்டு கணிக்கும் பொழுது தான் எக்ஸாக்டான உங்கள் ஜாதகம் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால் நீங்கள் அப்படி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன்னா கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்னை அணுகலாம். அதற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை, சுபகிருத்து வருடம் ஆவணி மாதம் பத்தாம் திருநாள், ஆயில்யம் நட்சத்திரம், கடக ராசி, சதுர்தசி திதி தேய்பிறை. சதுர்தசி திதியோடைய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் உங்கள் வீட்டில் பெரியவங்களில் ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறந்திருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சதுர்தசி திதி அன்னைக்கு பண்ணும் பொழுது அவங்களுக்கு மோட்ச பிரசாதம் அடையக்கூடிய வாய்ப்புகள், அவங்க மோட்சத்துக்கு போகக்கூடிய meet you in the hell அப்படின்னு சொல்லாமல் you meet you in the ஹெவன்னு சொல்லி பிளஸ் பண்ணக்கூடிய பகவானுடைய அனுகிரகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் இந்த ஒரு சதுர்தசி திதி நீங்கள் வந்து உபயோகப்படுத்திங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சதுங்கிற பட்சத்தில் உங்களுடைய குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுடைய லைஃப் வம்சம் நல்லா இருக்கும். வம்சாபிவிருத்தி அப்படின்னு சொல்லுவோம், அது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். தனுசு ராசி, தனுசு லக்னம், பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டாங்கன்னா இன்றைய நாள் முழுக்க முழுக்க நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் மதியம் மூணு மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிஷம் வரையும், குளிகை ஏழு மணியிலிருந்து ஒம்பது மணி வரையும் இருக்கிறது. சுபஹோரைகள் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், பகல் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரையும், ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரையும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரையும், பத்து மணி முப்பது நிமிஷத்திலிருந்து பதினோரு மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் கவர்மெண்ட் மூலியமாக வண்டி வாகனங்கள் சார்ந்த வியாபாரங்கள் இருக்கீங்களோ, அவங்க கிட்ட இருந்து லோன் வாங்கிட்டு வியாபாரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்கள். உறவினர்கள் மூலியமாக ஒரு சில விஷயங்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு சில பேர் எதிரியாக மாறுவாங்க. ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஒரு சில பேருக்கு அரசாங்க உத்தியோகம் பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமாக இருக்குது. ரிஷபராசி ரிஷபலக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம், மனசு தைரியம் பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். அபாரமான தைரியம், யாரும் உங்களை அசைக்கவே முடியாது. ஒரு ஆளுமை கொண்ட ஒரு நபர் எப்படி இருப்பார், அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் மனசு நிறைஞ்சிருக்கும்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே டப்பு டப்புன்னு நிறைவேறும். எந்த தொழில் இருந்தாலும் சரி, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கும். கண்டிப்பாக போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், டிராவல் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யோகமான காலகட்டங்களாக இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பிரயாணம், அந்த பிரயாணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கம்பீரமாக இருக்கும். ஒரு சில பேரை அதட்டி பேசுவீங்க, அது பல பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுறது உங்களுக்கு எதிரிகளை வளர்க்காமல் நீங்களே கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் மூலியமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படும். வரக்கூடிய பணம் எங்கே யாரும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில், அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கால்நடை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு யோகமான காலகட்டங்களாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். கடகராசி கடக லக்னம் சார்ந்த நபர்கள் முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கும். முக்கியமான விஷயத்தை இன்றைய நாள் பண்ண போகிறீங்க, ஜெயிக்கும். உங்கள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமாக பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபாரமான வளர்ச்சி பெறக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பாஸ் மாறுவாங்க, இல்லை நீங்கள் ஒரு வேலை மாறக்கூடிய ஒரு ஐடியா கிரியேட் ஆகும்னு சொல்லலாம். இல்லை ஏரியா விட்டு ஏரியாவே மாறிடுவீங்க. முற்றிலும் தெரியாத ஒரு ஏரியாவுக்கு போய் அங்கே வகிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெரிய மனுஷருடைய ஆதரவு கிடைக்கும். பண பொருளாதாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். குழந்தைகள் மூலியமாக லாபம் இருக்குது. குழந்தைகளோட லைஃப் செட்டில் ஆகும். குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கும். அவங்க மூலிமா உங்களுக்கு ஒரு பெரிய லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி அடையும். கௌரவ பிராப்தம் ஏற்படும். கையில் லிக்விட் கேஷ் தங்கக்கூடிய, கொஞ்சம் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நன்னாளாக இருக்கப்படுது. துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் ஏற்பட்டுருக்கு. ஒரு சில பேருக்கு டாக்டராக உத்தியோகம் கிடைக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் பெரிய வெற்றி ஏற்படும். மெரிட்டாக உட்காருவீங்க. மெரிட் ஸ்டூடெண்ட்டாக உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மாணவ மாணவிகளுக்கு. வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக, கூட்டுறவு வங்கியின் மூலியமாக ஒரு சில பேருக்கு கடன் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமாக இருக்குது. எது எடுத்தாலும் சரி இன்றைய நாள் பெரிய அளவுக்கு பணம் ஒன்றும் கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வ தலையில அர்ச்சனை பண்ணுறது இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு அஷ்டோத்திர சதநாமாவளி படிக்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சொல்லலாம். மன நிம்மதி கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். பெரியவங்க மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பிரயாணத்தினால் மிகப்பெரிய அளவில் வெற்றி உண்டுன்னு சொல்லலாம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்கள் அப்பா, உங்கள் பெரியப்பா, உங்களுடைய முன்னோர்கள், அதே மாதிரி உங்களுடைய ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய மேல அதிகாரிகள் மூலியமாக குடைச்சல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிவபெருமான ஆலயத்திற்கு வெளியே ஒரு சில நாய் நின்றுருக்கும், இல்லை ஒரு கால்நடை நின்றுருக்கும். அதுக்கு எதாவது நீங்கள் வந்து அகத்திக்கீரை தானம் பண்ணுறது பெரிய அளவுக்கு, இல்லைன்னா உணவு தானம் பண்ணலாம் போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. உடல்நிலைகள் சார்ந்த வலி வேதனைகள், கான்ஃபிடன்ஸ் டவுன் ஆகிறது, ஒரு சில பேருக்கு ஜுரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மக்கர ராசி மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்க்கக்கூடிய மனுஷாலாம் ரொம்ப நேர்மைவாதிகளாக இருப்பாங்க. வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். அரசாங்கத்துக்கிட்ட கான்ட்ராக்ட் வாங்கி ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்கள். சந்தை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. தைரியமான பல விஷயங்கள் எடுத்து சாதனை புரியக்கூடிய நன்னாளாக மாறும் சொல்லலாம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனப்பக்குவமாக நடந்துப்பீங்க. யார் பெரியவங்களோ அவங்கள எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப்படுது. பல விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி உண்டு. தன்னம்பிக்கையோடு இருப்பீங்கன்னு சொல்லலாம். பெரும் பணம் வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள்லையும் போராட்டங்கள்லையும் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய பிரம்மாண்டமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு, கமிஷன் புரோக்கரேஜ் சார்ந்த, ரியல் எஸ்டேட் சார்ந்த வியாபாரிகளுக்கு பட்டாசான நாள்னு சொல்லலாம். முதல் குழந்தையின் காரணமாக உங்களுக்கு ஒரு லாபம் ஏற்படும். குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்து மனசு பூரிப்படையக்கூடிய நன்னாளாக இந்த நாள் மாறும். முன்னோர்கள் சார்ந்த சொத்து ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணணும் கேட்கணும்னா இன்றைய நாள் போய் அந்த ஒரு டயலாக் ஆரம்பிக்கலாம், பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கக்கூடிய நன்னாளாக இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இன்றைய நாள் எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.